வணக்கம் நம்மளே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27/09/2025 இது வந்து உங்களுக்கு பம்பருடைய ரிசல்ட், அதாவது திருவோணம் பம்பர், சரிங்களா? இது 2.5 மாதத்துக்கு ஒரு டைம் வரக்கூடிய திருவோணம் பம்பர் தான் நம்ம பார்க்குறோம். திருவோணம் பம்பரில் நமக்கு இது வந்து நமக்கு வந்து அஞ்சாவது குழுக்கள், 105வது குழுக்கள் தான் போயிட்டுருக்கு. ஏன்னா அந்த இடையில வந்து பார்த்திங்கன்னா 2-3 குழுக்கள் வந்து ட்ராப் ஆயிடுச்சு, நமக்கு அது போகல. அதனால் 105வது குழுக்கள் தான் நமக்கு போயிருக்கு. இந்த 105வது குழுக்களில் என்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு ரிசல்ட்டாக வரக்கான காத்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நமக்கு 27/09/2025 பம்பர் தான் நம்ம பார்க்குறோம். இதில் வந்து ட்ரையல் நம்பர் நமக்கு இன்றைக்கி என்ன கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஏன்னா ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 853 அப்படிங்கிற நம்பர் இருந்துக்கு. அதே மாதிரி ரிசல்ட்டு 906ங்கிறது வந்துச்சு. அது போக நமக்கு வந்து 105 அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. 105 தான் ட்ரா நம்பரு. அது போக போன வாரம் போன மாதம் போன பம்பர் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 132, சரிங்களா? இதெல்லாம் நம்ம ஓவரால் கவர் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். இதில் எனக்கு தெரிஞ்சு நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இதில் வந்து 27/09/2025 நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர் இருக்குது. ஏன்னா 27ங்கும் போது நமக்கு அதிகமான டேட் என்ன ஒரு 3 ட்ரா தான் இருக்குது. இப்போ இந்த 3 ட்ராவில் வந்து நமக்கு மறுபடியும் வந்து நமக்கு 10வது மாதம் தான் இருக்குது. அதுக்குள்ளே நமக்கு நிறைய பெண்டிங் நம்பர்ஸ் இருக்குது. அதெல்லாம் நமக்கு எடுத்து ஆடணும், பார்ப்போம். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 222, 526, அதே மாதிரி 132. இப்போ நான் தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். 2 2 2 இது ஃபஸ்ட்டு பம்பரில் ஆடப்பட்ட நம்பர். அதுக்கப்புறம் 5 2 6, சரிங்களா? இதுவும் நமக்கு ஆடுது. அதே மாதிரி 132 இதுவும் நமக்கு பாருங்கள். இது எல்லாமே இந்த ஓல்டு ரிசல்ட் எல்லாமே ஒரே மாதிரி ரெண்டாம் நம்பர் பேஸாகவே கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு முதல்ல அதாவது இது வந்து ஒரு செட்டு செட்டாக வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ ஒரு வருஷத்தில் உள்ள நம்பர், இப்போ இது வந்து நமக்கு இந்த ஒரு வருஷம், இதே மாதிரி போன வருஷம் நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா 9வது நம்பர் மேட்ச் வந்துகிட்டே இருந்திருக்கும். 9வது நம்பரு வச்சு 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 கொண்டு வந்திருப்பாங்க. 984, 990 இந்த மாதிரி வந்து போன வருஷம் 2024 பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான் ஆடினாங்க. இப்போ 2025 பொறுத்த வரைக்கும் இதில் வந்து நமக்கு இதோடைய 3 ட்ரா நினைக்கிறேன், 3 ட்ரா அடிக்கிறாங்க. அந்த 3 ட்ராவுமே 22, 26 அப்படி கணக்கு கொஞ்சம் வந்திருக்காங்க. ரெண்டாம் நம்பர் பேஸை வச்சு கொடுத்துருக்காங்க. பட் நாளைக்கு ரெண்டாம் நம்பர் பேஸை வச்சு கொடுக்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம்னு தான் எனக்கு தோணுது. இப்படி உங்களுக்கு கணக்கில் எதுவும் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக அது மாதிரி மேட்ச் ஆகும். ஓரளவுக்கு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரும். ஏன்னா இது நான் வருஷத்துக்கு 4 ட்ரா தான் வரும். ஃபஸ்ட்டு ஒன்றாவது மாதம் வரும், அதுக்கப்புறம் ரெண்டாவது மாதம் வரும். இப்படி தொடர்ச்சியாக 4 ட்ரா 4 ட்ரா 2.5 மாதத்துக்கு ஒருக்க 2.5 மாதத்துக்கு ஒருக்க 4 ட்ரா ஆடுவாங்க. அந்த 2 4 ட்ராவுமே நமக்கு ஒரே மாதிரி மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி தான் வருது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். பம்பர் சார்ட்டுன்னு தேடினீங்கன்னா கிடைக்கும். அதை போய் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் சொல்கிறது உண்மையாக பொய்யாங்கிறது நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க, சரிங்களா? ஏன்னா ஒரு விஷயம் என்னங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் அதை நீங்கள் நம்பலாமா வேண்டாமான ஒரு முடிவுக்கு வருவோம் இல்லையா? அது ரொம்ப முக்கியம் இல்லை. யாராக இருந்தாலும் நம்பக்கூடாது, ரொம்ப முக்கியம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எது சொன்னாலும் நம்பவே மாட்டேன். நானும் நம்பவே மாட்டேன். அது கண் கூட பார்த்தா நம்புவேன். அதுதான் ரொம்ப கரெக்டு. நான் நினைக்கிறேன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்காம நம்பவே நம்பாதீங்க, அதை தான் நான் சொல்லுவேன், சரிங்களா? ஏனோ தானோன்னு ஒருத்தவங்க சொல்கிறத நம்பி நம்ம எதையும் செய்யக்கூடாது.
மேக்ஸிமம் வந்து நம்ம அந்த kerala lottery விளையாடுறவங்க நல்லா புத்திசாலியாக தான் இருப்பாங்க. கண்டிப்பாக வந்து ஏப்ப சாப்பையெல்லாம் விளையாடவே முடியாது, ஓடி போயிடுவாங்க. ரெண்டு ட்ராவில் ஒரு ட்ராவில் ஓடி போயிடுவாங்க. அதனால் நல்லாவே தெரியும். நல்லா பிளைண்டாக இருக்கவங்க மட்டும்தான் அதில் விளையாட முடியும். ஏன்னா இல்லைன்னா மற்றவங்களாம் ரெண்டே ட்ராவில் இது நமக்கு ஒத்து வராதுப்பா சாமின்ட்டு ஓடி போயிடுவாங்க. அதனால் அந்தளவுக்கு நாலேஜ் பர்சன் மட்டும்தான் அந்த கேஎல் விளையாட முடியும். சரிங்களா? ஓகே, அதை விட்டுறலாம், நம்ம அதுக்கு போயிடலாம். இப்போ நம்ம வந்து பெண்டிங் நம்பர் இன்னும் என்னெல்லாம் இருக்குது, நீ பெண்டிங் நம்பர்லேருந்து நாளைக்கு ஏதாவது பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்ப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அது என்னன்றதையும் பார்ப்போம். பெண்டிங் நம்பர் பேஸாக விளையாடுறாங்க. A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 3, பி போர்டில் 7, சி போர்டில் 11, 13. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 18, பி போர்டில் 5, சி போர்டில் 18 தான். ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதுக்கப்புறம் மூணாம் நம்பரை பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் 42, பி போர்டில் 27, சி போர்டில் வந்தால் நாளைக்கு வந்தால் தான் 10. 3 போர்டு 2 போர்டாக தான் இருக்கும். இப்போ 2 போர்டு. சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பரை பற்றி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 23, பி போர்டில் 3, சி போர்டில் 3. இது கூட அந்தளவுக்கு இல்லை. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 21, 10, 2 போர்டு பெண்டிங் ஆயிடுச்சு மறுபடியும். அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 7, பி போர்டில் 2, சி போர்டில் 7. அடுத்து வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 1, சி போர்டில் 0. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 11, சி போர்ட்லையும் 11. இது 2 போர்டு பெண்டிங்கில் தான் நிற்கிது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. அடுத்து 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் வந்து நமக்கு 0, பி போர்டில் 43, சி போர்டில் நமக்கு 1. அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 4, பி போர்டில் 0, சி போர்டில் 2. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும்னு எதிர்பார்க்குறேன். ஏன்னா பம்பரை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இந்த ரிப்பீட் நம்பர் பேஸாக தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம், நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஏன்னா தொடர்ச்சியாக நமக்கு இது வந்து நமக்கு சொன்னால் நம்ப முடியுங்க. இது வந்து கிட்டத்தட்ட வந்து நமக்கு இந்த வருஷத்தில் ஃபஸ்ட்டில் வந்த நம்பர் 222 இந்த வருஷம் ஃபஸ்ட்டில் வந்த நம்பர் ஒன்றாவது மாதமோ ரெண்டாவது மாதம் ஒன்றாவது மாதத்துல தான் நினைக்கிறேன். ஆமாம், ஒன்றாவது மாதத்துல தான் கரெக்டாக வரும். ஏன்னா உங்களுக்கு பம்பர், அதாவது கிறிஸ்மஸ் நியூ இயர் பம்பர் ஆடினாங்க இல்லையா, அந்த ரிசல்ட் இது. கிறிஸ்மஸ் நியூ இயர் பம்பர் வரும் இல்லையா, அந்த ரிசல்ட். அதுக்கப்புறம் சம்மர் பம்பர், அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் இது என்னமோ ஒரு பம்பருங்க. இது வந்து இது இந்த பம்பர், இன்னொரு பம்பர், அது மறந்துட்டேன் அந்த பேர். அடுத்தது நமக்கு வர்றது இது. ஓகேங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருவோணம் பம்பர் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து summer bumper, Christmas new year bumper, அதுக்கப்புறம் இன்னொரு பண்டிகை ஒன்று வரும், அதோட பம்பர். சரிங்களா? மொத்தமாக 3 4 பம்பர், 4 பம்பர் ஒரு வருஷத்துக்கு. 4ல் 3 முடிஞ்சது, இன்னும் ஒரே ஒரு பம்பர் தான் இருக்குது. Vishu bumper, right. Vishu bumper தான் நமக்கு 132. சரிங்களா? அதையும் நம்ம சொல்லிட்டோம். சரிங்க. அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் என்னென்ன மாதிரியான நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங். அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஒன்றாம் நம்பர் இருக்குது ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு, இதுக்குள்ளே வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதான் இதில் வந்து ஃபஸ்ட்டு ரிசல்ட் வந்து கிறிஸ்மஸ் நியூ இயர் பம்பர், ரெண்டாவது சம்மர் பம்பர், மூணாவது வந்து விஷு பம்பர், நாலாவது வந்து திருவோணம் பம்பர். ஓகே, ஒரு வருஷமே முடிஞ்சிச்சு. ஒரு வருஷத்துக்கு 4 பம்பர் விடுவாங்க. 4 பம்பரும் 4 பம்பரும் இதுதான் மேட்ரு, வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து இந்த இப்போ அடுத்த வார பம்பர் வந்து இந்த மாதம் கடைசியில் ஆரம்பிப்பாங்க. ஆமாம், ஆரம்பித்தாங்கன்னா அடுத்து 10 11 அடுத்து ஒன்றாவது மாதத்துல தான் வந்து நமக்கு இதை படிப்பாங்க. ஒன்றாவது மாதம் 5ஆம் தேதி 6ஆம் தேதிக்குள்ளே படிச்சிருவாங்க. 2026இல் படிப்பாங்க படிக்கக்கூடிய நம்பர். அடுத்து வர கிறிஸ்மஸ் பம்பர் வந்து இந்த திருவோணம் பம்பருக்கு அடுத்தது வந்து கிறிஸ்மஸ் பம்பர் தான் வரும். கிறிஸ்மஸ் பம்பர் இப்போ ஆரம்பித்து கிறிஸ்மஸ் முடிஞ்சு New Year, Christmas new year முடிஞ்சதுக்கப்புறம் அந்த குழுக்கள் பண்ணுவாங்க. நியூ இயர் பம்பர் தான் அது சொல்லப்போனால். கிறிஸ்மஸ் நியூ இயர் ரெண்டுக்கும் சேர்த்தே ஒரே பம்பர், சரியா? அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங். 352, 521, 135, அதே மாதிரி 523, 512, 315, 531, 253, 132, அதே மாதிரி 315, சரிங்களா? இது மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 33, 52, 51, 21, 31, 51, 25, 32, 15, 31, 23, 50, 33, சரிங்களா? இது மாதிரி தான் வருது. இதை விட்டுருங்க. இப்போ நம்ம இதுக்கு என்ன வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். 906 அப்படிங்கிறதா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட். இதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி மூணாம் நம்பர். மூணாம் நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதுபோக இன்றைக்கி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்லேயும் கொஞ்சம் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது வரக்கு வாய்ப்பு இருக்குது. மூணாம் நம்பருக்கு யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வருது. 9க்கு 3 அப்படின்னு ஆடலாம். அதே மாதிரி 0க்கு 3ன்னு ஆடலாம், 6க்கு 3ன்னு ஆடலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இந்த 3 போர்டுக்குமே அதிகமான நம்பரை வரக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. கணக்கு வருதுன்னு எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, சரிங்களா? அதுக்கடுத்தபடியே நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட், 2 போர்டு பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக 9க்கு 5 ஆடலாம். அதே மாதிரி 0க்கு 5 ஆடலாம், 6க்கு 5ன்னு கூட ஆடலாம். வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பருக்கான பேசிக்கான கான்செப்ட் இருக்குது இதில், சரியா? ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பர் நீங்கள் சொல்லவே தேவையில்லை. ஏன்னா 2 போர்டுமே பெண்டிங். 18 18 அப்படிங்கிற 2 போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. அது போக 9க்கு ரெண்டாம் நம்பரும் 6ஆம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பரும் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், புரியுதுங்களா? 6ஆம் நம்பருக்கும் நம்ம எப்பயுமே ரெண்டாம் நம்பர் கொடுப்போம். 9ஆம் நம்பருக்கு நீங்கள் சொல்ல வேணாம், ரெண்டாம் நம்பர் வரும். அப்போது ஆல்மோஸ்ட் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக தான் வருது, பார்ப்போம். இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக 2 நம்பர் நமக்கு மேட்ச் ஆகிருந்தால் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும்.